Hi friends, welcome Barathi Kannamma. வரும் வாரங்களில் வரக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாரதிட்ட ஹேமா என்னோட அம்மா யாரு டேடி அப்படின்னு கேட்டுட்டே இருக்கிறாங்க. பாரதி என்ன பதில் சொல்றது அப்படின்னு தெரியாம யோசிக்கிறாரு. நீ என்னோட பொண்ணு கிடையாது ஹேமா, நீ ஒரு ஆதரவற்ற குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாரு பாரதி. அதை கேட்ட உடனே ஹேமாவால தாங்கிக்கவே முடியல, அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ நீங்க என்னோட டேடி கிடையாதா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. இனிமேல் நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில வராங்க ஹேமா. வீட்டுல இருக்க எல்லாருமே ஹேமாவை தடுத்து நிப்பாட்டுறாங்க. அப்போ கண்ணம்மா அங்க வராங்க. நீ எங்க போற ஹேமா அப்படின்னு கேக்குறாங்க. இது என்னோட வீடு கிடையாது சமையலமா அப்படின்னு சொல்லி அழுறாங்க ஹேமா. இனிமே நான் எப்படி இந்த வீட்டுல இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. நீ அப்படிலாம் பேசக்கூடாது ஹேமா அப்படின்னு கண்ணம்மா சொல்றாங்க. உன்னோட டேடி பாரு எவ்வளவு அழுறாருன்னு நீயே பாரு ஹேமா அப்படின்னு சொல்றாங்க. பாரதி இப்போ ஹேமாட்ட சொல்றாரு, என்னை மன்னிச்சிரு ஹேமா, இந்த உண்மையை நான் உன்கிட்ட சொல்ல வேணான்னு தான் இருந்தேன், ஆனா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்றாரு. இந்த நிமிஷம் வரைக்கும் நீ என்னோட சொந்த பொண்ணுன்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் ஹேமா, நீ இல்லைன்னா என்னால உயிரோடவே இருக்க முடியாது ஹேமா அப்படின்னு சொல்லி அழுறாரு. முத வீட்டுக்குள்ள வா ஹேமா அப்படின்னு கண்ணம்மா ஹேமாவை வீட்டுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. சௌந்தர்யா பாரதியை திட்டுறாங்க. சின்ன பிள்ளைகிட்ட என்ன சொல்லணும் என்ன சொல்லக்கூடாதுன்ற அறிவு கூட உனக்கு இல்லையா பாரதி, அவளை பாத்தியா எவ்வளவு நொறுங்கி போயிட்டான்னு அப்படின்னு சொல்றாங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு பாரதி சொல்றாரு. பாரதி ஹேமாவோட அப்பா இல்ல அப்படின்ற உண்மையை ஹேமாவால ஏத்துக்கவே முடியல. அவங்க அழுதுட்டே இருக்கிறாங்க. அடுத்ததா கண்ணம்மாவும் லட்சுமியும் ஹேமாவை பாக்குறதுக்காக பாரதியோட வீட்டுக்கு வராங்க. என்னோட அம்மா அப்பா யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி ஹேமா அழுறாங்க. பார்த்த உடனே லட்சுமி ரொம்ப எமோஷனல் ஆயிராங்க. நீ அழாத ஹேமா அப்படின்னு சொல்றாங்க. உன்னோட அம்மா அப்பா யாருன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அப்படின்னு லட்சுமி சொல்றாங்க. கேட்ட உடனே ஹேமாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து, என்னோட அம்மா அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா லட்சுமி, அவங்க யாருன்னு சொல்லு லட்சுமி அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அம்மா தான் உனக்கும் அம்மா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. நிஜமா தான் சொல்றியா, அப்ப சமையலம்மா என்னோட அம்மாவா அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ஹேமா. நீ என்னோட சொந்த தங்கச்சி அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. நம்ம அப்பா யாருன்னு சொல்லட்டுமா அப்படின்னு லட்சுமி கேக்குறாங்க. பாரதியோட போட்டோ இப்ப அங்க இருக்குது, அதை காமிச்சு இவர் தான் நம்ம ரெண்டு பேரோட அப்பா அப்படின்னு சொல்றாங்க லட்சுமி. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்க தான் என்னோட அம்மாவா சொல்லுங்க சமையலமா அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. ஆமா ஹேமா, நீயும் லட்சுமியும் எனக்கு பிறந்த ரெட்ட குழந்தைங்க அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. அதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா அப்படின்னு கூப்பிட்டு கண்ணம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. நீ உன்னோட வாயால என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டையா அப்படின்னு நான் எத்தனையோ நாள் ஏங்கி இருக்கிறேன் ஹேமா, எனக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கண்ணம்மா சொல்றாங்க. நீ என்னோட பொண்ணு அப்படின்ற விஷயம் உன்னோட டேடிக்கு தெரியாது, அது இப்போதைக்கு அவருக்கு தெரிய வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க கண்ணம்மா.
கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஹேமா லட்சுமியோட வீட்டுக்கு போயிருப்பாங்க. ஹேமாவை கூட்டிட்டு வர்றதுக்காக இப்போ பாரதி அங்க போறாரு. துளசியும் கண்ணம்மாவும் பேசிட்டு இருக்கிறத பாரதி நின்னு கேக்குறாரு. ஹேமா கண்ணம்மாவை அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதை பார்த்த உடனே பாரதிக்கு அதிர்ச்சியா இருக்கு. இவ எதுக்காக அம்மான்னு கூப்பிடுறா அப்படின்னு யோசிக்கிறாரு. துளசி கண்ணம்மாட்ட கேக்குறாங்க, ஹேமாவுக்கு நீ தான் அம்மான்ற உண்மை தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா துளசி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவளுக்கு அந்த உண்மை தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. இந்த ஆன்டி யாரு அப்படின்னு கேக்குறாங்க ஹேமா. எனக்கு டெலிவரி ஆனப்போ இந்த ஆன்டி தான் என் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. நீ என்னோட பொண்ணு அப்படின்ற உண்மை உன்னோட பாட்டிக்கும் இவங்களுக்கும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு பிறந்தது ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு எனக்கு தெரியாது ஹேமா, எனக்கு லட்சுமி தான் பிறந்தான்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கே தெரியாம உன்னை தூக்கிட்டு போயிட்டாங்க உன்னோட பாட்டி அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. உன்னை உன்னோட அப்பாட்ட கொடுத்து வளர்த்துருக்குறாங்க, லட்சுமி ஏன்ட்ட வளர்ந்தா அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. உனக்கு ஞாபகம் இருக்குதா ஹேமா, கிராமத்துல நடந்த ஒரு கோவில் திருவிழாவில தான் நான் உன்னை மொத மொத பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. அப்ப நீ கூட்டத்துல தொலைஞ்சு போயிட்ட, உன்னோட அப்பாவை காணும்னு அழுத ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க கண்ணம்மா. நான் உன்னை தொடுறப்ப எனக்கு என்னோட பொண்ணை தொடுற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. நீ தான் என்னோட பொண்ணு அப்படின்னு எனக்கு அப்ப தெரியாதுமா அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உன்னோட பாட்டி என்கிட்ட வந்து எல்லா உண்மையுமே சொன்னாங்க அப்படின்னு சொல்றாங்க கண்ணம்மா. நீ தான் என்னோட மக அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாங்க. நீ என்ன அம்மான்னு கூப்பிடு ஹேமா அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஹேமா கண்ணம்மாவை ரொம்ப பாசமா அம்மான்னு கூப்பிடுறாங்க. இப்போ அவங்க நடக்கிறது எல்லாத்தையும் பாரதி பார்த்துட்டு இருக்கிறாரு. பாரதியால இந்த உண்மையை ஏத்துக்கவே முடியல. கண்ணம்மா லட்சுமி ஹேமா ரெண்டு பேருமே ஹக் பண்ணிட்டு சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேருமே எனக்கு பிறந்த ரெட்டை குழந்தைங்க அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுக்குறாங்க. ஹேமா கண்ணம்மாவோட பொண்ணா, எல்லாரும் சேர்ந்து என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டாங்களே, ஹேமா கூட இந்த உண்மையை என்கிட்ட சொல்லல அப்படின்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி நிக்கிறாரு பாரதி. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.